இந்த வாராகி தரும் சத்தியத்தை விட்டு விடாதே என் கண்ணியின் மணியே வாழும் நாட்களில் மகிழ்ச்சியும் மன அமைதியையும் தேடிக்கொண்டே இரு வசதியில் இல்லை நமக்கான வாழ்வு ஆடம்பரத்தில் இல்லை நமக்கான வாழ்வு நிம்மதியை தேடிக்கொண்டு இருக்கின்றோம் என்று நீ நிம்மதியை இழந்து விடாதே வாழுகின்ற வாழ்க்கையில்தான் வாழ்தலின் புரிதல் இருந்து கொண்டு இருக்கின்றது தவறாய் போன ஒரு விஷயத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டே இருப்பதை விட சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து கொண்டு மகிழ்ந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவே அமையும் என் பிள்ளையே வெளியிலே சொல்ல முடியாத வேதனையோடு எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி நான் இருந்து கொண்டு இருப்பது என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் பலரும் நம்பிக்கை துரோகத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி விட்டு சென்று விட்டார்களே என்று உன் மனம் குறைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது நான் வாழ்க்கையில் அனுதினமும் கற்றுக்கொண்டு தானே இருக்கின்றேன் எனக்கான பாடத்தில் நான் எப்போதுதான் தேர்ச்சி பெறுவேன் என்று நீ உன் மனம் தொடர்ந்து விடுகிறாய் நீ என் கண்ணின் மணி அல்லவா அப்படி இருக்கும்போது நான் சொல்வதை கேட்பாய் என்ற நம்பிக்கையில்தான் அதிர்ஷ்டத்தோடு நான் வீட்டிற்கே வந்து விட்டேன் என் கண்ணின் மணியே நீ எவ்வளவு வருத்தத்தோடு இருந்தால் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் மீதும் நீ இப்படி நடக்க வேண்டும் என்று இருப்பாய் அந்த சாபத்தை பழிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன் சற்றும் பொறுமையாக இருந்து விட்டாய் எத்தனை காலம் பொறுத்தது பொறுத்தது என்று பொறுத்து இப்பொழுது பொங்கி எழுகின்ற நிலைக்கு வந்து விட்டாய் எனக்கு மட்டும் இப்படி நடக்க தை அவர்தான் கெடுதல் செய்கின்றார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் தாயே எனக்கு மேலும் மேலும் சோதனையை தருகின்றாய் என் கண் முன்னாலே அவர் நன்றாக புன்னகையோடு தானே இறந்து கொண்டு இருக்கின்றார் களிகாலத்திற்கு தான் வாழ்க்கை உண்டோ நல்லதுக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் நான் பரிசு கிடையாதோ என்று நீ நினைத்துக் கொண்டு இருக்கின்றாய் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள் வெறுப்பவர்களை தேடிக்கொண்டு இரு தாத உன்னை விரும்பியவர்களை வெறுத்து இருக்காதே இந்த இரண்டு பேரையும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் அடையாளப்படுத்திவிட்டாலே போதும் உன் வாழ்க்கை நலமாகவும் வளமாகவும் இருப்பதை இங்கு யாராலும் மறுக்க முடியாது ஒருவரிடம் ஒரு துறமையோ குணத்தையே கண்டுவிட்டால் அவரை பாராட்டி விடுவது யதார்த்தமானதுதான் அதற்காக அதையை மட்டுமே நம்பிக்கொண்டு இருக்காதே அவர் அன்று அந்த விஷயத்தை செய்தாரே அப்படி என்றால் எல்லா நேரமும் எனக்கு நல்லதுதான் செய்வார் என்று நீ நினைத்து கொண்டு உன் பலத்தையும் பலவீனத்தையும் பகிர்ந்து கொண்டு இருக்காதே சரியாய் நிகழ்ந்து கொண்டு இருப்பது போலத்தான் தோன்றும் ஆனால் சரியான நேரத்தில் நம்மை காலை வாரி விட்டவர்கள்தான் இங்கு அதிகம் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பினைத்தான் இப்பொழுது நீ அடைத்திருக்கின்றாய் என் கண்ணின் மணியே உனக்கான விஷயம் நடக்கவில்லை என்ற உடனே நீ அவரை பாராட்டவும் வேண்டாம் நிகழ்ந்து தள்ளவும் வேண்டாம் எது நடக்க வேண்டுமோ அது எல்லாம் எல்லாவற்றையும் என் தாயின் அருள்படி நடந்து கொண்டுதான் இருக்கும் அவளே எனக்கான வெற்றியைத் தருபவள் அப்படி இருக்கும்போது எனக்கு ஏற்படும் மகிழ்ச்சி அவள் தருவதாக மட்டுமே இருந்து விட்டு போகட்டும் எண்ணி மட்டுமே சரணாகதி அடைந்திருப்பார் உனக்காக படைக்கப்பட்ட எதுவுமே உன் கைவிட்டு போகாது உனக்காக எழுதப்படாத எதுவும் அங்கு உன் கையில் வந்து சேராது என்பதுதான் நிதர்சனமான உண்மை அந்த உண்மையைப் புரிந்து கொள் எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டாலே போதும் உனக்கான வெற்றி அடைந்துவிட்டாய் என்றுதான் அறுத்தம் என் கண்ணின் மணியே யாருக்காகவோ சிந்தித்து சிந்தித்துதான் இவ்வளவு காலமாக நீ உன் வாழ்க்கையின் நிம்மதியினை இழந்தாய் யாரோ யாரையோ சந்தோஷப்படுத்த நினைத்துதான் உன் வாழ்க்கையில் நீ விரிந்து கொண்டிருந்தாய் இனி உனக்கான சந்தோஷம் எது என்று நீ உறுதிப்பட தெரிந்து கொள் எதை இழந்துவிட்டோம் விட்டோம் என்று நினைக்கின்றாயும் அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள் யாரையோ இழந்து வாடுகின்ற பற்றியெல்லாம் இனி கலக்கமடையாதே அவர் உனக்கானவராக இருந்தால் சர்வ நிச்சயமாக உன் இடத்தில் வந்து சேரத்தான் போகிறார் ஆயிரம் தடவை யோசித்து முடிவு எடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாக இருப்பது தானே அழகு நேரத்திற்கு தகுந்த மாதிரி நீ மாறிக்கொண்டு இருக்காதே உன் ஏற்றத்தை நோக்கி தற்கான முயற்சியை செய்து கொண்டே இரு என் தங்கமே உன் மனதில் இருக்கின்ற வழிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இங்கு உனக்கான வெற்றியை செயல்படுத்துவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் நீயோ எதை செய்கின்றாய் ஏது செய்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு நீ எடுத்து வைத்த காரியத்தில் அங்கு பின்னோக்கி வந்து விடாதே முன்னேற்ற பாதைக்குச் செல்லும் போது தடைகள் வரலாம் பலரும் பலவிதமாக சூழ்ச்சிகளை பின்னிக்கொண்டு இருக்கலாம் அந்த நேரத்தில் தான் முன் தீராத பிரச்சனையை நினைத்து நீ கொண்டே இருக்கலாம் இதை எப்படி நான் சொல்லுவது எப்படி விடுவது என்று தெரியாமல் சொல்லவும் முடியாமல் விடவும் முடியாமல் மனதிற்குள் தவிக்கலாம் அந்த நேரத்தில் கூட இனி இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன் உறவோ உன்னை விட்டு ஏமாற்றி விட்டு கூட போகலாம் ஆனால் அதையும் தாங்கி வந்து கொண்டு தானே ஆக வேண்டும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து தானே ஆகவே அந்த நேரத்தில் தான் நீ வழி தாங்க முடியாமல் அவருக்கான சாபத்தை இட்டு விட்டாய் என் கண்ணின் மணியை உன் மனநிலையும் எனக்கு புரிந்துவிட்டது உனக்கு எந்த காரியம் நடக்கக்கூடாது எந்த நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை நடத்தி வைத்து விடுகிறேன் உனக்காக என் பிள்ளையே அவர்களுக்கு நான் தடைப்படுத்தி கொண்டு நான் முன்னறியில் இருப்பதை உணர வைக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது தனிமையோடு போராடிக் கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி வெற்றியை நோக்கி மட்டும்தான் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள் சுக துக்கங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் சிரித்துக்கொண்டே கடந்து விட வேண்டும் என்ற ஆசையே தவிர வேறொரு நினைப்பு இல்லை இந்த வாழ்க்கையை பற்றி தானே உன் வாழ்க்கையிலே நீ சலிப்புத் தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய் அந்த சளிப்பு தன்மை எல்லாம் விட்டுவிட்டு நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் மிக மிக உறுதியாகவும் கவனமாகவும் இருந்து விட்டுப்பார் எல்லா விஷயத்திலும் நீ உறுதியாக இருந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று முழு முயற்சியில் ஈடுபட்டால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும் என் தங்கமே தொலைவின் தேடல்கள் எல்லாமே அறி இருந்தபோது போது அங்கு தொலைக்கப்பட்டதையாகத்தான் இருக்கும் உன் இருக்கும் போது அங்கு சில சமயத்தில் நாம் இதற்கான அருமை புரியாமல் இருந்திருக்கலாம் அப்படித்தான் உன் உறவானவரும் உன்னை புரிந்து கொண்டு வர நிலையை அங்கு உணர வேண்டும் எப்படியாவது உன் வாழ்க்கை மாறிவிடாதா என்று நீ ஏக்கம் கொள்கிறாய் அந்த மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த வாரா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் மலர்வதும் முதிர்வதும் பூக்களின் இயல்புதான் ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கின்றோம் எப்படி ரசிக்கின்றோம் என்பதை பொறுத்துதான் நாம் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது வெறுப்பதும் ரசிப்பதும் மனிதனின் இயல்பு எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்தான் நமக்கான வாழ்க்கை இருக்கிறது உன் மனம் ஒன்றை உன்னை வீழ்த்தக்கூடிய உரை ஆயுதமாக இருக்கின்றது என் கண்ணின் மணியே உன் மனதை தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ செயல்படுத்திக் கொண்டே இரு அதை ஒருவரால் வீழ்த்த முடியாத அளவுக்கு உனக்கான தைரியத்தை வளர்த்துக் கொள் வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டு நான் உன் முன்னை வழிநடத்தி உன்னை சென்று கொண்டு இருக்கும் போது எனக்கு அது கிடைக்குமோ இது கிடைக்குமோ என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளாதே எல்லாம் என் தாயின் அருளின்படி எனக்கு நல்லதாக நடக்கத்தான் போகிறது என்று நீ நம்பிக்கையோடு செயல்படு உனக்கான வெற்றியை தானே உன் தாய் வராகி நான் வந்திருக்கின்றேன் அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் அந்த பாதையில் பயணிக்கத்தானே வேண்டும் இதையும் கடந்து விட்டு வருவதற்கான சூழ்நிலையே என் தாய் எனக்கு தரத்தான் போகிறாள் என்று உறுதியாக நம்பு நீ வெற்றிக்காக காத்திருக்கும் இந்த தருணத்திலே நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு கூட அங்கு உன் உறவினால் ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் பிரச்சனைகளைப் பற்றி நீ சிந்தித்து கொண்டு இருக்காதே அந்த சிந்தனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது ஜெயிக்கின்ற கால கட்டத்தை எட்டேவிட்டாள் எது உண்மை எது போலி என்று உனக்கு உணர்த்திவிட்ட நேரமும் வந்துவிட்டது இனி நம்பிக்கை நானே நானை உன்னிருந்து வழி நடத்தி இருக்கும்போது எதற்காகவும் மனம் வருந்தாதே நீ எதை நினைத்து வந்தாயோ அதையே உனக்காக நான் தரப்போகிறேன் வெற்றி உனக்குத்தான் ஓம் வராகி தாயை போற்றி